பாண்டியன்கிட்ட மயிலோட அம்மா சொல்கிறாங்க, என்னங்க மற்ற ரெண்டு பசங்களுக்கும் வந்துட்டு கடையில் கடை ஒருத்தருக்கு வச்சு கொடுத்துட்டீங்க, ஒருத்தருக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுத்து வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க. ஆனால் எங்கள் மாப்பிள்ளைக்கு மட்டும் எதுவும் படுற மாதிரி தெரியலீங்களே, அவருக்கு ஏதாவது கடை இது வச்சு கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு சரவணன் செம கோவம் ஆயிடுறாங்க. ஏன் மயிலு அம்மா உங்கள் அம்மானால கம்முன்னு இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் எது அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, எதுக்குடா இப்படி பேசுகிற எல்லாத்துக்கு முன்னாடியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க விடுங்க, நம்ம மாப்பிள்ளை தானே பேசிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க இங்கே பாருங்க, ரெண்டு பசங்களுக்கு செஞ்சேன்னா அவங்களுக்கு தேவை இருந்து செஞ்சேன், ஆனால் சரவணன் தான் இப்போ வந்துட்டு நம்ம கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கானே, அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாங்க நானும் சொல்கிறேன், இப்போ வந்துட்டு ஒரு பையனுக்கு வந்து கார் ட்ராவல்ஸ் வச்சு முதலாளி ஆக்கிட்டீங்க, இன்னொரு பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு, அப்போ இவர் மட்டும் வந்துட்டு உங்களுக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கணுமா என்ன? அந்த கடையை வந்து இவர் பேர் எழுதி வச்சிருவீங்களா, இல்லை புதுசாக வந்து ஒரு கடை ஆரம்பிப்பீங்களா அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு கோமதிக்கும் ரொம்ப கோவம் வந்துடுது. என்ன மயில் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அம்மா கொஞ்சம் அமைதியாக இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இல்லடி, எல்லாத்துக்கும் வந்து நடக்குது, அப்புறம் வந்துட்டு நம்ம மாப்பிள்ளைக்கு இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், வந்தீங்களா, வேலையை பார்த்தீங்களா, சாப்பிட்டோமா போனோமா அதோடு இருந்துக்கணும், தேவையில்லாமல் எங்கள் வீட்டு விஷயத்துல த மூக்கு நுழைக்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பேசுகிற மாதிரி நான் திரும்ப பேசுனா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அசிங்கப்பட்டு போயிடுவீங்க, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சரவணா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உடனே ரொம்ப கோவப்பட்டு எதுக்கு அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லைப்பா சில உண்மையெல்லாம் வந்துட்டு வெளியில் வராமல் இருக்க வரைக்கும் தான் இவங்களுக்கு நிம்மதி, சில உண்மையெல்லாம் வெளில சொன்னோன்னா அதுக்கப்புறம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா உண்மை உண்மைன்னு ஏதோ வந்து மறைச்சு மறைச்சு வச்சு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கோமதியும் கேட்குறாங்க. இல்லைம்மா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி பேசணுன்னே வந்துட்டு மயிலோடைய அம்மாவும் அப்படியே ஆஃப் ஆகுறாங்க. இது எல்லாத்தையும் கோமதியும் கவனிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னடா அது சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்குறாங்க. அம்மா விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, அத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தா, அமைதியாக இருங்க அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மயில் ஏதோ இருக்குது, இல்லாமல்லாம் வந்து இப்படி சொல்ல மாட்டான், இவன் இப்படி கோவப்பட்டு பேசுகிற ஆள் கூட கிடையவே கிடையாது, இப்படிலாம் பண்ண மாட்டான், என்னமோ இருக்குது நடந்திருக்குது, ஒழுங்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சரவணன் வேறு வழியே இல்லாமல் சரி இதுக்கு மேலே நம்ம மறைச்சிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா இதா இவங்களுக்கு வந்து படிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, படிக்காதவ 10வது தான் முடிச்சிருக்கிறா, நம்ம கிட்ட வந்து டிகிரி 2 டிகிரி முடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தலையில் சொல்லி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் என்னம்மா இது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம்மா இது முன்னாடியே எனக்கு தெரியும், அப்புறம் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தாலே அப்படின்னு சொல்கிறாங்க. 5-6 கிழிச்சா வேலைக்கு போனால் அவள் ஹோட்டலுக்கு போய் வேலை பார்த்துட்டு இருந்தா, நான் அந்த ஹோட்டலில் வச்சு சாப்பிட்றப்ப தான் வந்துட்டு இவளை கையும் களவுமா பிடிச்சேன், இல்லைன்னா இன்ன வரைக்கும் வீட்டில் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு தான் சுற்றிட்டு இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டோன்னு அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து அப்படி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்போ கோமதி வந்துட்டு என்னங்க சம்மதி இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இது மட்டும் தான் மறைச்சிங்களா, இன்னும் வேறு எந்த விஷயத்தை மறைச்சிருக்கீங்க கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்ககிட்ட உண்மையை சொல்லியிருந்துருக்கலாமே, எங்களுக்கு பொண்ணு பிடிச்சா போதும் தான் நாங்கள் கல்யாணம் பண்ண வந்தோம், இப்படி வந்துட்டு படிச்சிருக்கான்னு எதுக்குங்க பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லைங்க, பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு விட்டுற வேண்டியதானே, அதுவே மாப்பிள்ளை பெருசாக பேசிகிட்டு இருக்காரு. இப்போ கூட பாருங்கள், அவள் மாசமாக உண்மையாலும் மாசமாக தான் இருக்க மாதிரி தான் இருந்தது, அதுக்கப்புறம் இல்லைன்னு ஆயிடுச்சு, அது கூட பொய் சொல்கிறான்னு சொல்லித்தான் இவ கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. அங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் தான் அங்கே இருக்கீங்க, ஆனால் வந்து எல்லா விஷயம் எனக்கு தெரிஞ்ச அளவு கூட உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டோன்னே சரவணன்கிட்ட கோமதி என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க.
இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ, ஏன்டா அப்போ நாங்கள் பெரியவங்கன்னு வீட்டில் நாங்களே எதுக்குடா இருக்கிறோம், எல்லாம் உண்மையை எங்கிட்ட சொல்ல வேண்டியதாண்டா, அதுக்கப்புறம் மேற்கொண்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நாங்கள் சொல்லுவோம்ல, அதை விட்டுட்டு நீயே வாட்டுக்கு முடிவு பண்ணிவிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு என்னடா சரவணா இது, நான் மற்ற 3 பசங்கள் நான் பெற்ற 3 பசங்களில் நீ தான் வந்துட்டு ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் எல்லாமே வந்து அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோன்னு நினச்சேன். இந்தளவுக்கு இத்தனை நடந்திருக்குது, ஏன்டா ஒரு விஷயத்த கூட சொல்லவே இல்லை? உனக்கு வீட்டில் உட்காந்து சொல்கிறதுக்கு வந்துட்டு தயக்கமாக இருந்தால் கூட கடைக்கு வந்திருக்கிறப்போ நான் தனியாக இருக்கிறப்ப கூட நீ என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம் மேடா, எதுக்குடா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அப்பா நீங்கள் என்னை திட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரிப்பா, வீட்டில் நிலமை சரியே இல்லை, அது மட்டும் இல்லாமல் அரசியோட பிரச்சனை வேறு போயிட்டு இருந்தது, கல்யாணம் அதுக்கப்புறம் கல்யாண பேச்சு போயிட்டு இருந்தது, அதனால தான் சரி மேற்கொண்டு நம்மளும் வந்து அவங்களை உங்களை டென்ஷன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்லாமல் விட்டேன்ப்பா, மற்றபடியெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் வீடுன்னு இருந்தால் பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதுக்காக வந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு நீ இருந்திருக்கிற, இப்பவும் கேட்கங்காட்டி தான் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தா வந்துட்டு மயிலும் எதுக்குமா இப்படி பொய் பேசுனீங்க, அப்படி பொய் பேசி தான் உன்னை வந்து 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு சொல்லுவாங்க, அப்படி தான் பொய் சொல்லி தான் உங்கள் அம்மா அப்பா வந்து கல்யாணம் பண்ணதாகவே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீ கட்டின புருஷன்கிட்ட எல்லாத்தையும் உண்மையை சொல்லியிருந்துருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா மீனா அப்படியே வந்துட்டு அத்தைக்கிட்ட, எங்கத்த நீங்கள் எல்லா மாமாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இவ வேறு நேரம் கெட்ட நேரத்தில் அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக இரு மீனா, எந்த டைமில் உனக்கு என்ன பேசுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லைங்க அத்தை நான் சொல்லலான்னு தான் நினச்சேன், ஆனால் சரியான சந்தர்ப்பம் எனக்கு அமையாமல் போயிடுச்சு, அதுக்குள்ளே எல்லோரும் வேலைக்கு போனாங்க, நானும் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு, இப்போ போய் சொன்னோம்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறக்காக தள்ளி போட்டு தள்ளி போட்டு கடைசியில் வந்துட்டு மாமாவே ஒரு நாள் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு உடனே பாண்டியனுக்கு வந்துட்டு செம கோவம் ஆகுது. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் என் பையனுக்கு எப்போ என்ன பண்ணணுமோ அப்போ நான் பண்ணுவேன், நீங்கள் தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் இதெல்லாம் கேட்க வேண்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஏங்க மாப்பிள்ள நீங்கள் வந்து நான் கேட்குறது தப்பு தப்புங்கிறீங்களே, நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சி சொல்கிறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதுங்க நீங்கள் இப்போ என்ன பண்ணதெல்லாம் போதும், நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், உங்கள் பொண்ணுக்கு நகை போட்டிருக்கீங்களா அந்த நகையெல்லாம் கொடுங்க, நான் அதெல்லாம் வந்துட்டு அடமானம் வச்சோ இல்லை வந்து விற்றோன்னு வந்து புதுசாக ஒரு கடை ஆரம்பிச்சுக்கிறேன், உங்களுக்கு அது சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து மயிலுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ அதை கொண்டு போய் அடமானம் வைக்க அந்த நகையை கொண்டு போய் அடமானம் வச்சிங்கன்னா கடைசியில் நீங்கள் ஜெயிலுக்கு தான் போக வேண்டியது இருக்கும், அத்தனையும் போலி நகையாச்சே, இந்த அம்மா வேறு தேவையில்லாமல் வந்தாமா விசேஷத்துக்கு கலந்துக்கிட்டாங்களா போனோமான்னு இல்லாமல் தேவையில்லாமல் பிரச்சனை இழுத்து விட்டு போயிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சித்த நேரம் அமைதியாக இருக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மயிலு உங்கள் அம்மா அப்பா போட்ட நகையெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடும்னு நினைக்கிறியா? அதுபோல் தான் எங்கள் அப்பாவுக்கு எங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி தோணுதோ பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பண்ண வேண்டாம்னு நினச்சாலும் கூட எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா வந்துட்டு எனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்காங்க, நல்ல படிப்பு கொடுத்துருக்காங்க, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா வந்து இப்படி அது பண்ணல இது பண்ணலன்னு அது எக்காரணத்தை கொண்டு என்றைக்கும் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விடு சரவணா, உனக்கு எப்போ என்ன பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக பண்ணுவேன், அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறக்காகலாம் கோவப்பட முடியாது. ஆனால் வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க, 3 பசங்களுக்கும் வந்துட்டு ஈக்குவலாக தான் நான் பண்ணுவேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பையனுக்கு அதிகமாக ஒரு பையனுக்கு கம்மியாக அப்படிலாம் எதுவும் நான் பண்ண போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை சம்மந்தி ஒரு பேச்சாக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறது முன்னாடியே தெரியும். ஏன்னா வந்துட்டு என் வீட்லேயும் மயில் வந்து இதை பற்றி கேட்டிருக்கா, பங்கு பற்றியும் பேசினா, கடை ஆரம்பிக்கிறத பற்றியும் பேசினா, எங்களுக்கு அப்போயே தெரியும், எனக்கு அப்போயே புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்துட்டு இன்னும் ஒரு வருஷம் வந்து இவன் கொஞ்சம் வேலை பழகட்டும், அதுக்கப்புறம் தனியாக ஒரு மளிகை கடை வச்சு கொடுக்கலான்னு ஐடியாவில் தான் இருந்துகிட்ருக்கிறேன். இவன் 3 பசங்க மட்டும் கிடையாது, பழனிக்கும் வந்துட்டு நான் சம்பாதிக்கிறதுல பழனிக்கும் பங்கு உண்டு. அதனால் வந்து யாரையும் எதையும் நான் தப்பாக அப்படியே விட்டுறலாம் போயிட மாட்டேன், நியாயமாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மதி, நீங்கள் இதெல்லாம் சொல்லணுன்ட்டே கிடையாது, நீங்கள் நியாயஸ்தம் தான் இல்லைனாலும் சொல்லலை. ஆனால் இது சும்மா சபையில் எல்லோரும் இருக்கிறப்போ சரி மனசுக்கு பட்டுச்சு, மற்ற மாப்பிள்ளைங்க 2 பேத்துக்கு இப்படி ஆயிடுச்சு, நம்ம மாப்பிள்ளைக்கு அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசித்தேன். அதை மனசுக்குள்ளே வச்சுக்காம உங்கள்கிட்ட கேட்டுட்டேன், மற்றபடி எல்லாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி விடுங்க, நீங்கள் போய் சாப்பிட்டு போய் சாப்பிடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அடுத்து வந்துட்டு கோமதி கேட்குறாங்க, எதுக்குங்க இப்படி எல்லோரும் இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ அவங்களெல்லாம் குறை சொல்ல முடியாது, 3 பசங்க இருக்காங்க, 2 பசங்களுக்கு பண்ணியாச்சு, ஒரு பையனுக்கு பண்ணல அப்படின்னா அவங்க பொண்ணு கொடுத்தவங்க கேட்க தானே செய்வாங்க. தனியாக ஒரு கடை வச்சு கொடுத்தா மாப்பிள்ளையும் நல்லா இருப்பாருன்னு சொல்லி யோசிப்பாங்கள்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அதுக்குன்னு அவங்க அம்புட்டு நல்லவங்களா? இல்லை இல்லை, பார்த்தீங்களா என்ன பொய் சொல்லி வந்துட்டு சரவணனை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இது வந்து தெரிஞ்சும் வந்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்துட்டு இவனும் பேசாமல் இருந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடு கோமதி, பார்த்துக்கலாம், எல்லாம் நடந்து போச்சு, நீ என்ன பண்ண முடியும், சரவணனுக்கு மயிலுன்னு ஆயிடுச்சு, நீ எல்லாம் எதுவும் பேசுறதுக்கு இல்லை, படிக்காமல் தானே போயிட்டா, பரவாயில்ல விடு, படிப்பு தானே, அவனுக்கு கரஸ்லேயே படிக்கிறதுக்கு வீட்டிலேருந்தே படிக்கிற மாதிரி ஏதாவது ஆசை இருந்தாலோ இல்லை வந்து காலேஜுக்கு போய் ஏதாவது பார்ட் டைமில் படிக்கணும்னு ஆசை இருந்தால் கூட மயில்கிட்ட வீட்டுக்கு போய் நம்ம கேட்கலாம், படிக்கணும்னு ஆசை இருந்தால் போய் படிக்கட்டும் அந்த பிள்ளையும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க விளையாடுறீங்களா? ஒருத்தி என்ன போலீஸ் ஆகணுங்கிறா, ஒருத்திக்கு வேலைக்கு போயிட்டுருக்குறா, இப்போ அடுத்த மருமகளை வந்துட்டு நீங்கள் வந்து படிக்க வைக்கிறேங்கிறீங்க, என்ன ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. விடு கோமதி, எல்லாம் நம்ம பசங்க தானே அப்படிங்கிற மாதிரி பெருந்தன்மையாக பேசிட்டு போயிடுறாங்க. அடுத்தா வந்துட்டு இங்கே மயில்கிட்ட போய் சொல்கிறாங்க, இங்கே பாரு எடுபிடி வேலை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு எச்சத்தட்டு கட்டி கழுவிட்டுலாம் உட்காந்துருக்காத, என்ன கேட்கணுமோ அது நறுக்குன்னு எல்லோரும் இருக்கிறப்ப கேட்டுரு, பிரச்சனை இல்லாமல் போயிடும், மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு சங்கடப்பட்டு தேவையில்லாமல் நீயும் சங்கடப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணி வேறு நீ வேறு அழுவ, இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லுவேன், நான் ஒன்று சொன்னேன்னா அதை நீ பண்ணுறதே கிடையாது. இப்போ எப்படி தலையில் பொட்டடிச்ச மாதிரி கரெக்டாக நான் பேசியிருக்கேன், இதை பற்றி கண்டிப்பாக உங்கள் மாமனார் யோசிப்பார்ல, அதான் ஒரு வருஷத்தில் வந்து கடை வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு பாரு, இத்தனை நாள் அதை பற்றிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை, இப்போ நம்ம கேட்டங்காட்டி தான் பாரு, பார்க்கலாம் ஒரு வருஷம் கழிச்சு அவர் கடை வச்சு கொடுக்குறாரா இல்லை என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ வந்தியா கம்முன்னு போயிருமா, நீ தேவையில்லாமல் பிரச்சனையை தூட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.